ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெய
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
திரேதாயுகத்தில் அவதரித்த ராமபிரானே, துவாபரத்தில் கோகுலத்தில் கண்ணபிரானே, கலியுகத்தில் Ramakrishna நாமம் கொண்டாரே, கருணையோடு உலகை காக்க அவதரித்தாரே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெயம்.
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
சிறுவயதில் இறைவனுக்காய் அழுது நின்றாரே, இவர் சிவ வடிவில் சிவனாகி அருள் புரிந்தாரே. குரு வடிவம் தாங்கி மண்ணில் அவதரித்தாரே, இந்த குவலயத்தின் துயரமெல்லாம் தீர்க்க வந்தாரே. ஜெய ஜெய Ramakrishna ராம பாடும் மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெயம்.
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
காளி காட்சி காண வேண்டி ஏங்கி நின்றாரே, காளி கருணையினால் காட்சி பெற்று உலகை வென்றாரே. ஆதிசக்தி அம்பிகையை வேண்டிக் கொண்டாரே, அவள் வடிவாம் சாரதையை நமக்கு தந்தாரே. Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜீவனுக்குள் சிவனை கண்டு வணங்கி நின்றாரே, இவர் ஜீவ சேவ சிவ பூஜை என்று சொன்னாரே. பெண் குலத்தை தாய்க்குலமாய் போற்றி நின்றாரே, மண்ணுலகின் போக வாழ்வை மாயை என்றாரே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீராமகிருஷ்ண நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகும்.
Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
சர்வ தர்ம சாதனையும் செய்து நின்றாரே, சமயமெல்லாம் இறைவன் அடையும் பாதை என்றாரே. சுவாமி Vivekananda ரை ஏற்றுக்கொண்டாரே, அவர் சர்வ தர்ம சபையில் வெல்ல அருள் புரிந்தாரே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே,
ஸ்ரீ Ramakrishna
நாம சொன்னால் புண்ணியம் பெருகும். ஜெய ஜெய ராம
கிருஷ்ண Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
கல்பத்தரு ஆகி நின்று அருள் புரிந்தாரே, காலமெல்லாம் நம்மை காக்க கோவில் கொண்டாரே. Ramakrishna சங்க வடிவில் வாழுகின்றாரே, இவர் Ramakrishna பக்தர்களை வாழ்த்துகின்றாரே. Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெய ராம்
கிருஷ்ண Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஜெய Ramakrishna Ramakrishna பாடு மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
திரேதாயுகத்தில் அவதரித்த ராமபிரானே, துவாபரத்தில் கோகுலத்தில் கண்ணபிரானே. திரேதாயுகத்தில் அவதரித்த ராமபிரானே, துவாபரத்தில் கோகுலத்தில் கண்ணபிரானே. கிருஷ்ண Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஜெய ஜெய Ramakrishna Ramakrishna பாடும் மனமே, ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே. ஸ்ரீ Ramakrishna நாமம் சொன்னால் புண்ணியம் பெருகுமே.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதாரவரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே பரமானந்த மாதவம். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணனுடைய நூற்றி தொண்ணூறாவது ஜெயந்தி நாள் இன்று. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இதே நாளில், ஆனால் ஆங்கில காலண்டர் படி பிப்ரவரி பதினெட்டு மேற்கு வங்காளத்தில் காமார்பக்கூர் அப்படின்னு ஒரு கிராமத்தில் அவதரித்தார். பொதுவாக நம்ம பிறந்தாருன்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஏன் ஸ்ரீராமகிருஷ்ணருக்கு நம்ம அவதரித்தாருன்னு சொல்கிறோம்? ஏன்னா அவர் வந்து இறைவனுடைய அவதாரம். இறைவனே மனித ரூபம் எடுத்து அவதரித்திருக்கிறார். அதுக்கு ஒரு வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் இருக்குது அவர் அவதாரம் அப்படின்னு எடுத்துக்காட்டுக்காக. அதில் ஒரு நான்கு நிகழ்ச்சி மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஸ்ரீராமகிருஷ்ணர் பிறப்புறதுக்கு முன்னாடியே அவருடைய தந்தையார் பேர் வந்து சுதிராம். அவர் கயைக்கு போயிருப்பார். அங்கே பெரிய மகா மகாவிஷ்ணு கோவில் இருக்குது. அங்கே கோவில் நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது அவர் கனவுல வந்து மகாவிஷ்ணுவே வராரு. வந்து ஸ்ருதிராம், உன் பக்தியை கண்டு நான் ரொம்ப நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன், உனக்கு மகனாக நாங்கள் பிறக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி மகாவிஷ்ணுவே ஸ்ரீராமசுடைய தந்தைக்கு வந்து கனவுல வந்து சொன்னார். இது ஒரு நிகழ்வு. அடுத்தது கமார்புக்கூரில் இவங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் உண்டு, சின்ன கோவில். இப்போ நம்ம ஊரில் அந்த பிள்ளையார் கோவில் அங்கங்கே முக்கம் புக்கு இருக்கிற மாதிரி அங்கே ஒரு சிவன் கோவில் உண்டு. அங்கே ஸ்ரீராமசுடைய தாயார் சந்திரமணி தேவி அம்மையார் சாமி கூட போயிருப்பாங்க. அவங்க கும்பிட்டு இருக்கும்போது திடீர்னாப்புல அங்கே சிவலிங்கத்துலேருந்து ஒரு ஒளி வெள்ளம் பிளம்பு வந்து இவங்களோட வயிற்றுக்குள்ளே நுழைஞ்சிரும். யார் வயிற்றுக்குள்ளே? ஸ்ரீராமசுடைய அம்மா வயிற்றுக்குள்ளே நுழைஞ்சிரும். அவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரியும் நம்ம கர்ப்பமாயிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் தான் ஸ்ரீராம் சார் பிறக்கிறார். இது இரண்டாவது நிகழ்வு. மூன்றாவது, ஸ்ரீராம சார் பூஜை செய்து வந்த அந்த காளி கோவிலுடைய ஜமீன்தார் உரிமையாளர் மதுர்நாத் பாபுன்னு சொல்லி ஒரு ஜமீன்தார். அவர் ஸ்ரீராம சார் மேலே ரொம்ப அன்பு உண்டு, பக்தி உண்டு. குருவாக அவரை ஏற்றுக்கிடுவார். ஆனால் அவர் வந்து கடவுள்னு சொல்லி அவரால் ஏற்றுக்க மனசு வராது. எப்படி எல்லாம் வல்ல கடவுள் ஒரு சின்ன ஒரு மனிதன் ரூபத்தில் வர முடியும்னு அவருக்கு ஒரு டவுட்டு. அந்த டவுட்டில் இருப்பார். ஒரு நாள் அவர் உட்காந்து அவருடைய வேலைகளை பார்த்துட்டு இருப்பார். அவர் ஆஃபீஸில் உட்காந்து. அது எதிர்த்தாப்புல ஒரு வெரண்டா இருக்கும். இப்போ நீங்கள் நம்ம அந்த ஸ்கூல் வெரண்டா பார்க்குற மாதிரி வெரண்டா. அங்கே ஸ்ரீராமகிருஷ்ணர் மெதுவாக நடந்துகிட்டு இருக்கார். தன்னையும் மறந்து காளிதேவியுடைய நினைப்பில் நடந்துகிட்டு இருப்பார். பார்த்துட்டே இருக்கும்போது மதுர் பாபுக்கு ஒரு காட்சி என்ன கிடைக்கும், ஸ்ரீராமகிருஷ்ணர் மறந்து போயிடுவார். அந்த இடத்துல சாட்சாத் காளிதேவி நடந்துகிட்டு இருப்பாங்க அவரை மாதிரியே. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காளிதேவி மறைஞ்சு போயிடுவாங்க. அங்கே எல்லாம் வல்ல இறைவன் பரமசிவன் சிவபெருமான் அங்கே நடந்துகிட்டு இருப்பார். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் மறைஞ்சு போயிடுவாங்க. பல பேர் ஸ்ரீராம சார் நடந்துகிட்டு இருப்பார். அப்புறம் ஓடி போய் அவர் காலில் விழுந்து, பாபா நீங்கள் வந்து குரு மட்டும் கிடையாது, நீங்கள் தான் எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி நமஸ்காரம் பண்ணுவார். இது மூன்றாவது நிகழ்வு. நான்காவது வந்து ஒன்று, கிரீஷ் சந்திர கோஷ்னு ஒருத்தர் இருக்கார், ஸ்ரீராமசுடைய தீவிர பக்தர். அவரோட தம்பி ஒருத்தர் பேர் அத்துல் பாபுன்னு சொல்லி.
ஸ்ரீராமசருடைய பற்றி பெருமையை பற்றி அவருடைய அண்ணன் அவர்கிட்ட பேசுவார். இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், அவர் Ramakrishna பரமஹம்சர், அவர் அவர் தான் பகவான் சொல்வார். இவர் அதை நம்ப மாட்டார். ஏன்னா அவர் ஸ்ரீராமசரை பார்த்துருக்காரு. ஸ்ரீராமசரன் ரொம்ப வந்து வெளியே எங்கேயா போனாங்கன்னா நல்ல ஒரு ஷர்ட் போட்டுக்கிடுவார். வேஷ்டி கட்டும்போது அந்த வேஷ்டியில் பார்டர் இருக்கும். அப்புறம் அந்த காலத்து முனிவர்கள் மாதிரி வெறுங்கல் நடக்க மாட்டார், நல்லா பாலிஷ் போட்ட ஷூ போட்டு நடப்பார். அப்புறம் எங்கேயாவது வெளியே போகணும்னு நினச்சா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பான்லாம் போட்டுக்குவார், வெத்தலைலாம் போட்டு நல்லா வாய் நல்லா சக்கச்சவேன்னு அழகாக இருக்கும். முக்கியமான ஆள் பார்க்க போனால் ஒரு கோட் போட்டுக்கிடுவார், க்ரீன் கலர் ஒரு கோட் வேறு போட்டுக்கிடுவார். இதெல்லாம் பார்த்துட்டு அவர் இது என்ன இறைவன் இப்படி பரமஹம்சர் எப்படியா இருப்பாங்க, பரமஹம்சர் வந்து மொட்டையாக தானே இருக்கணும், இது எப்படி இருக்கார்? ஆனால் அவர் பரமஹம்சர் கிடையாது, ராஜஹம்சர், ராஜ இதோடு இருக்காருன்னு சொல்லி சொல்வார். ஆனால் காலங்கள் மாறி போகும்போது ஒரு சில நாள் என்ன ஒரு டைமில் அவர் வீட்டுக்கு வந்திருக்க டைமில் ஸ்ரீராமர் உட்கார்ந்துருப்பார். இவருக்கு அவருக்கு வந்து விசிறக்கூடிய பணி இவருக்கு வந்துடும். அவர் அண்ணன் கொடுத்துருப்பார், கிரீஷ் பாபு அவரோட தம்பி ஒருத்தர் கொடுத்துருப்பார். இவர் விசிட்டு இருப்பார். விசிட்டு இருக்கும்போதே பார்த்தா ஸ்ரீராமசோட உருவம் மாறுது. ஸ்ரீராமசோட ஒரு பக்கம் இடது பக்கத்தில் வந்து ராதை, ஸ்ரீராதை, ஸ்ரீகிருஷ்ணர் கூட இருப்பார் இல்லையா, ஸ்ரீராதையுடைய உருவம் அவருக்கு தெரியுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்ரீகிருஷ்ணனுடைய உருவம் தெரியுது. அர்த்தநாரீஸ்வரன் சொல்லுவோம். ஒரு பக்கம் சிவன், ஒரு பக்கம் சக்தி தேவி மாதிரி அவருக்கு ஸ்ரீராமசுடைய உடம்புல ஒரு பக்கம் ஸ்ரீராதை, இன்னொரு பக்கம் ஸ்ரீகிருஷ்ணனுடைய காட்சி கிடைக்குது. ஸோ இந்த எல்லா நிகழ்வுகள் பார்க்கும்போது ஸ்ரீராமகிருஷ்ணன் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, எல்லாம் வல்ல இறைவன் மனிதனாக அவதாரம் எடுத்து வந்திருக்காருன்னு தெரிய வருது. இப்போ நம்ம நாட்டில் ஒரு மரபு உண்டு, வழக்கம் உண்டு. பெரிய பெரிய ஆளுமைகள், கிரேட் பர்சனாலிட்டிஸோடைய வாழ்க்கை, அவங்களோட ஜெயந்தியை வந்து நம்ம கொண்டாடி வரக்கூடிய மரபு நமக்கு உண்டு. எதுக்குன்னா நம்மளும் அவங்கள மாதிரி ஒரு லட்சிய வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாக ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அவங்கள மாதிரி வாழ்க்கையில் மாதிரி வாழ ரொம்ப ரொம்ப சிரமம், வாழ்க்கை முடியாது. உதாரணத்துக்கு நம்ம தேசிய தலைவர் வீரர்கள், தியாகிகள், பகத்சிங் எடுத்துக்கலாம். பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு, அவங்க இந்த சின்ன வயசில் நாட்டுக்காக தூக்கு தொங்கி உயிரை விட்டாங்க. அவன் தமிழ்நாடை சேர்ந்த கப்பலோட்டை தமிழர் வ உ சி, அவரோட சொத்தெல்லாம் விற்று கடன் வாங்கி கப்பல் வாங்கி ஆங்கிலேய சூழ்ச்சினால் எல்லாம் நொடிஞ்சு போய் ஜெயிலுக்கு போய் கடைசியில் ஒரு வேளை சாப்பாடுக்கு பிக்ஷை எடுத்துகிட்டு இருப்பார். நம்மளால் அந்த மாதிரி வாழ முடியுமா? பாரத நாட்டுக்காக தூக்கில் தொங்க முடியுமா? முடியுமா? முடியாது. அவர் ஆன்மீக வாழ்க்கையிலையும் பார்க்கலாம், அவதார புருஷர்கள் அவங்களோட செயல் ஒவ்வொன்றும் அசாதாரண செயல்களாக இருக்கும். உதாரணம் ஸ்ரீராமர் பார்க்கலாம். அவர் என்ன செய்வார்? ஒரு பெரிய அம்பு இருக்கும், ஆயிரம் பேர் தூக்கிட்டு வந்து வைப்பாங்க, யாரும் அசைக்கக்கூட முடியாது. ஆனால் ஸ்ரீராமர் அசால்ட்டாக தூக்கி தூக்க மட்டும் செய்யற, அது உடச்சியும் வச்சிருவார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவர் ஸ்ரீராமர். ஸ்ரீகிருஷ்ணர் என்ன செய்வார்?
கோவர்த்தன மலைன்னு சொல்லி ஒரு மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. மலை, அந்த மலை என்ன செய்வார்? சுண்டு விரலை தூக்கிடுவார். சுண்டு விரல் சிரிச்சிட்டு இருப்பார், சுண்டு விரலை தூக்கிக்கிட்டு. நம்மளால் ஒரு சின்ன கல்லை கூட தூக்க முடியாது. ஆனால் இறைவன் என்ன நினச்சேன்னா அசாதாரண செயல்கள் செய்ய முடியும். நம்மளால் அந்த மாதிரி செய்ய முடியுமா? முடியாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் எடுத்துக்கலாம். அவர் அசாதாரண ஆன்மீக சாதனைகள் பண்ணியிருக்கார். ஒரு சாதனை அத்வைத்த சாதனைன்னு சொல்லி அந்த சாதனை அவர் செஞ்சு மூன்று நாட்களில் அதோடைய பலன் அவருக்கு கிடைக்குது. அவருக்கு மந்திரத்துக்கு கொடுத்த அவருடைய குரு தோத்தாபுரி, அவர் தான் அவருக்கு அந்த சாதனைக்கு உதவி பண்ணியிருப்பார். அவரே பார்த்து ஆச்சரியப்படுத்த என்ன சொல்வார்னா, நாற்பது வருஷமாக நான் கஷ்டப்பட்டு ஆன்மீக சாதனை செய்து அடைந்த நிலையை வந்து மூணு நாள் எப்படி அடைஞ்ச அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவார். அதே மாதிரி தந்திர சாதனைகள் ஒன்று இருக்குது. அறுபத்தி நாலு தந்திர சாதனைகள். ஒரு சாதாரண மனிதன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு உழைத்து தவ வாழ்க்கை வாழ்ந்தால் ஆனால் அந்த வாழ்க்கையில் ஒரு மூன்றில் நாலு தான் வந்து ஜெயிக்க முடியும், வாழ முடியும். ஆனால் ஸ்ரீராமகிருஷ்ணர் அதையுமே குறிப்பிட்ட காலத்தில் அறுபத்தி நான்கு சாதனை முடிச்சு விட்டுருப்பார். அத்தகைய ஆன்மீகத்தை நம்மளால் பண்ண முடியாது. அப்போ நம்ம இந்த மாதிரி ஜெயந்தி விழாக்களில் ஏன் அவங்கள பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம்? ஸ்ரீராம் சார் ஒரு ஒரு கதை சொல்லுவார், ஓமானம் சொல்வார். ஒரு வீட்டில் வந்து ஒரு தாய் இருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு நாலஞ்சு பிள்ளைகள், வயதானவங்க எல்லாம் இருப்பாங்க. ஒரு குழம்பு பண்ணுறாங்க. ஸ்ரீராம் சார் சொல்லும்போது அவங்க வங்காளத்தில் படி சொல்வார், மீன் குழம்பு பண்ணுறாங்க. அந்த மீன் குழம்பு பண்ணும்போது நல்ல ஒரு வயதானவங்களுக்கு ஒரு வகையான டேஸ்ட்டாக நல்ல காரசாரமாக இருக்கும். சின்ன குழந்தைக்கு வெறும் சூப் மட்டும் கொடுக்க மாதிரி கொடுப்பாங்க. ரொம்ப வயதானவங்க பாட்டி தாத்தாக்கள் இருக்கவங்களுக்கு அவங்களும் வேறு மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கவுங்க வயிற்றோட ஜீரண சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த தாய் சமையல் பண்ணி பரிமாறுவாள். அதே மாதிரி இறைவன் வந்து அவதாரத்தை வரும்போது சமுதாயத்தில் உலகத்தில் பலதரப்பட்ட மக்கள், பல வகையான மனநிலை உடக்கூடிய மக்கள், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பல வகையான உ உபதேசங்கள் ப கொடுத்து வாழ்க்கை வாழ்ந்து வழிகாட்டுவார் அப்படின்னு ஸ்ரீராம் சார் சொல்லியிருப்பார். அதுபடி பார்க்கும்போது ஸ்ரீராமர் ஆகட்டும் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகட்டும் சாதாரண மக்களுக்கு தேவையான உபதேசமும் பண்ணியிருக்காங்க, தன் வாழ்க்கையில் வாழ்ந்தும் காட்டியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஸ்ரீராமர் எடுத்துக்கலாம். பெரிய பெரிய அந்த வில்லை உடைத்த அதே ஸ்ரீராமர் என்ன பண்ணுறாரு? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத வாழ்ந்து காட்டியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், அவருடைய தந்தை காட்டுக்கு போகணும்னு என்ன செய்வார்? அவர் போக மாட்டேன் ஏதாவது பேசினாரா? உடனே காட்டுக்கு போயிட்டார். அதை வந்து அவர் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அது மாதிரி ஸ்ரீகிருஷ்ணர் அந்த கோவர்த்தன மலையை தூக்கி சா அசாதாரண செயலை காமிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், சும்மா சோம்பேறியாக இருக்கக்கூடாது, எப்பயும் சுறுசுறுப்போட மற்றவங்களோட நன்மைக்காக நம்ம எப்பயும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு செயல் செய்யும்போது அவரோட பலனம் எதிர்பார்க்கக்கூடாது, எதையும் எதிர்பார்த்து செயல் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவர் உபதேசம் பண்ணியிருக்கார், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்.
இப்போ நம்ம நிலைமைக்கு வரலாம். நம்மளை மாதிரி நம்மளை மாதிரி ஆளு அது கூட பண்ண முடியாது. இங்கே இருக்கிற எத்தனை பேர் வந்து தாய் தந்தையர் சொல்ல கேட்டு நடந்துகிட்டு இருக்கீங்க? எத்தனை பேர் பெரியவர்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள் பேசி நடந்துகிட்டு இருக்கோம்? யாரும் பண்ணுறது கிடையாது. அதுவும் பண்ண முடியறதில்ல. எத்தனை பேர் இந்த காலகட்டத்தில் சுயநலம் இல்லாமல் மற்றவருடைய நன்மைக்காக செய்யக்கூடிய செயலில் பலன் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வருகின்றோம்? அதுவும் கிடையாது. இங்கே தான் ஸ்ரீராமகிருஷ்ணர் வருகிறார். நம்ம லெவலுக்கு கீழே இறங்கி வந்து நம்மளையும் மேலே தூக்கிட்டு போகிறதுக்காக சிம்பிளான சில அட்வைஸ் அவர் ஸ்ரீராம் சார் பண்ணுறார். அட்வைஸ் மட்டும் பண்ணதில்லை, வாழ்க்கையில் அவர் வந்து செயல்புரிவு காட்டியிருக்கிறார். அவர் சொல்கிறார் நம்மகிட்ட, உன்னால் வந்து தாய் தந்தையர் சொல்ல கேட்க முடியலையா, கவலைப்படாத, டெய்லி அட்லீஸ்ட் அவங்க போய் நமஸ்காரமாக பண்ணுங்கிறார். அவர் வாழ்க்கையில் பண்ணி காட்டுவார். அவர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அவர் உடல் உணர்வே இருக்காது. வேஷ்டி கட்டினா கூட வேஷ்டி கீழ் வந்தால் அவருக்கு வந்து உணர்வே இருக்காது. அப்படி ஒரு பரவசனில் எப்போ இருப்பார். அப்படிப்பட்ட ஸ்ரீராமகிருஷ்ணர் தினமும் காலையில் போய் அவங்க அம்மாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணி என் ஆசீர்வாதம் பண்ணும் மாதிரி நான் வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளால் வந்து சுயநலம் இல்லாமல் மற்றும் நன்மை பண்ணக்கூடிய செயல் புரியாட்டினாலும் பரவாயில்ல, நீ செய்யக்கூடிய சின்ன சின்ன செயலையும் பெர்ஃபெக்டாக பண்ணு, பெர்ஃபெக்டாக கரெக்ட் சரியான முறைப்படி பண்ணுன்னு சொல்லி ஸ்ரீராம சொல்கிறார் நமக்கு. ஒரு தடவை தட்சிணேஸ்வரத்தில் பஞ்சவடியில் ஒரு பிக்னிக் மாதிரி நிறைய பேர் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, சமையல் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. முடிச்சுட்டு போகும்போது ஸ்ரீராம் சார் ரூமில் வந்து ஒரு கத்தி ஒருத்தர் எட்டு வந்திருப்பார். அங்கே இருக்க உருளைக்கிழங்கு காய்களை கட் பண்ணுறதுக்கு அங்கேயே விட்டு வந்துடுவாங்க. இதை பார்த்துட்டு ஸ்ரீராம் சார் என்ன சொல்லுவார்னா, எந்த பொருளை எங்கே எடுக்கிறியோ திரும்ப என்ன செய்யணும், அங்கேயே அங்கே அங்கே எங்கே எடுத்த இடத்துல வந்து வைக்கணும், யூஸ் பண்ண இடத்துல வச்சு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவார். இப்போ நம்ம வாழ்க்கையில் எத்தனை தடவை அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்கூல் லைப்ரரி போவோம், புக் ஒவ்வொன்றா செலக்ட் பண்ணுவோம், பிடிக்கலன்னா திரும்ப வைக்கிறது கூட நம்ம பொறுமை இருக்காது. அந்த இடத்துல அங்கங்கே வச்சுட்டு வந்துடுவோம். கோவிலுக்கு போகிறோம், இல்லை எங்கேயாவது ஸ்கூல் காலேஜ் போவோம், செப்பல் தைக்கிறதுக்கு ஸ்டாண்ட் இருக்கும். செப்பல் ஸ்டாண்டில் ஒரு சிலர் ஒரு சிலர் எங்கே வைப்பாங்க, அங்கங்கே சரி போட்டு வச்சுட்டு வந்துடுவாங்க. இப்போ நீங்கள் கேன்டீன் போகிறீங்க, பிஸ்கட் வாங்குவீங்க, ஐஸ்கிரீம் வாங்குவீங்க, சாப்பிட்டு முடிச்சு வரும்போது அந்த இதை பேப்பர் எங்கே பண்ணுவீங்க நீங்கள்? அப்படி கீழே போட்டு வந்துடுவீங்க. ஆனால் அதை எங்கே போடணும்? டஸ்ட்பினில் போடணும். அதுதான் ஸ்ரீராம் சொல்கிறார், செய்யக்கூடிய சின்ன சின்ன செயலையும் வந்து அது அது எப்படி செய்யணும் அப்படிங்கிற முறைப்படி பெர்ஃபெக்டாக பண்ண வேண்டும். சுவாமி Vivekananda ன் சொல்வார், ஒரு மனிதனுடைய உண்மையான நிலையை, அவனுடைய கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டர் தெரியறதுக்காக அவன் செய்யக்கூடிய பெரிய பெரிய செயல் நம்ம வந்து பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஒரு முட்டாள் கூட சந்தர்ப்ப சூழ்நிலையில் அமையும் போது பெரிய பெரிய மகத்தான காரியங்கள் செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனால் சின்ன சின்ன செயலை யார் வந்து கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அவங்கள வந்து கேரக்டர் ரொம்ப சிறந்தவர்கள்னு சொல்லி சுவாமி Vivekananda ர் சொல்வார். அப்படிப்பட்ட எளிமையான உபதேசம் யார் சொல்லி கொடுத்துருக்கா? ஸ்ரீராம் சார் நமக்கு ஸ்ரீராம் சார் நமக்கு சொல்கிறார். என்னது நம்ம கடைபிடிக்க வேண்டிய என்ன சொல்கிறார் அவர்? தினமும் உங்களுடைய தாய் தந்தையரில் வந்து நமஸ்காரம் பண்ணுங்க. இப்போ நீங்களாம் இங்கே ஹாஸ்டலில் இருக்கீங்க, எப்படி நமஸ்காரம் பண்ண முடியும்? நீங்கள் டெய்லி போயிட்டு வந்துடுவீங்களா? நீங்கள் மானசீகமாக பண்ணிக்கணும். கண்ணை மூடிட்டு நம்ம அம்மா அப்பா வணக்கம் மட்டும் தான் நிற்கிறாங்க அப்படின்னு நினச்சி நமஸ்காரம் பண்ணால் அவங்களோட அருள் நமக்கு வரும். அந்த அருள் நம்ம ஆசையும் என்ன செய்யும்? கண்ணுக்கு தெரியாத ஒரு கோட்டை மாதிரி நம்ம சுற்றி நம்மளை பாதுகாக்கும் நம்ம கஷ்ட காலம் வரும்போது. இதை ஸ்ரீராம் சார் பண்ண சொல்கிறார். இன்னொன்று என்ன சொல்கிறாரு? சின்ன சின்ன வேலைகள் செய்யும்போது பெர்ஃபெக்டாக செய்யணும். ஒரு சட்டை போடுறோம், கரெக்டாக பட்டன்லாம் போட்டு ஒழுங்காக இருக்கணும். கசாசான்னு இங்கே இங்கே தொங்கிட்டு அங்கே தொங்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் பெர்ஃபெக்டாக செய்தால் நாளாக நாளாக நம் மனம் வந்து பண்பட்டு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து சேரும் அப்படின்னு ஸ்ரீராம் சார் சொல்கிறார். ஆகவே நல்ல நாளில் ஸ்ரீராம் சொல்லிவிடுத்த அந்த எளிமையான உபதேசங்கள், வாழ்ந்து காட்ட அந்த எளிமையான அந்த முறையை நாமும் கடைபிடித்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாகி காலப்போக்கில் ஒரு சிறந்த மனிதனாக நாம் திகழ வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.